கர்த்தர் முன்னாடி போறார். சூப்பர், நல்லா கை தட்டுங்களா, தயவு செஞ்சு நல்லா கை தட்டுங்களா. உங்களுக்கு நமக்கு முன்னாடி போற கர்த்தர். இப்ப நான் படிச்சேன்ல, அதுல முன்னாடி போறாருன்னு இல்லவே இல்லையே. இப்ப நான் பைபிள் வசனம் படிச்சேன், அதுல முன்னாடி போறாரு கர்த்தர்னு இல்லவே இல்லை. ஆனா இருக்குது. எப்படி இருக்குது? பைபிள் சொல்லுது, மத்தவங்க எல்லாம் அவருக்கு பின்னாடி போனாங்களாம். தம்பி கொஞ்சம் வாங்க சீக்கிரம். இப்போ இவரு முன்னாடி போறாரு, இவரை பத்தி போடவே இல்லை பைபிள்ல. நான் இப்ப பின்னாடி போறேன்னா, இப்ப என்னுடைய ரோல் என்ன? நான் பின்னாடி போறேன்னா இவரு எங்க இருக்கிறாருன்னு அர்த்தம். அவ்வளவுதான் மேடம், போயிட்டு பார்த்தாங்க, தேங்க்யூப்பா. அப்போ இங்க பைபிள் என்ன போட்டிருக்குன்னா, பின்னாடி போறவங்களை பத்தி தான் போட்டிருக்கு. அப்போ கர்த்தர் எங்க போறாருன்னு போடல. இப்ப நம்ம பின்னாடி போயிட்டாலே போதும், அவர் முன்னாடி தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. He already, he already forward, he already before us. அவர் ஏற்கனவே முன்னாடி தான் இருக்கிறார். இப்ப அவரை முன்னாடி போறவரா மாத்தணும்னா நாம பின்னாடி போறவரா அவர் முன்னாடி போறவரா இருப்பார். நிறைய நேரம் என்னன்னா, ஆண்டவர் நம்மளுக்காக செயல்படணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளோட ரோலை கரெக்டா எழுந்துருவோம். ஆண்டவரே நீங்க முன்னாடி போங்க, முன்னாடி போன ஆண்டவர் சொல்றேன், நான் முன்னாடி தான் போயிட்டு இருக்கிறேன், நீ எங்க இருக்கிற அப்படின்னு கேட்பாரு. நீ எங்க, நீ எனக்கு பின்னாடி வந்தாதான் நான் உனக்கு முன்னாடி போக முடியும். நீ எனக்கு முன்னாடி ஓடின்னு நீ உன் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் முன்னாடி உன் முன்னாடி போறதே தெரியாது. அப்ப இந்த பைபிள் வசனம் சொல்லுது, இந்த பேதுரு ஆண்டவருக்கு பின்னாடி போனார். அப்ப ஆண்டவர் அவருக்கு முன்னாடி நடக்கிறவரா இருந்தா, அப்ப ஆண்டவர் அவருக்கு முன்னாடி நடந்தா என்ன நடக்கும்? ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிக்கிறேன். ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். என்ன உள்ள வாசிக்கிறீங்களா? விளையாட்டம்மா படிங்களா, பை மைக்ல படிங்களா? ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசிக்கிறேன். முதல் வசனம். அம்மா, முதல்ல இருக்குது பாருங்கம்மா, எங்கம்மா தேடுறீங்க?
அப்பொழுது அப்போஸ்
மைக்ல வாசிங்க. ஆ ஆ எல்லாம் கவனிக்கலாமா? ஆ அப்பொழுதா?
அப்பொழுது அப்ப- மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரரும்
அப்பொழுது எங்க இருக்குது? மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரரும் கேபாவும்
கேபாவும் செவி- செய்தது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கு அதிகாரம் இல்லையா?
செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? பவுல் சொல்றாரு, இந்த பேதுரு அவங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு ஊழியத்துக்கு போறாரு. இந்த பேதுரு யார் தெரியுமா? மாதா கோயில்ல, அந்த மாதா கோயில் போறவங்க எல்லாம் போயிருக்கீங்களா? புது நன்மை எடுத்தவங்க எல்லாம் போய்-, புது நன்மை யாராவது எடுத்திருக்கீங்களா? மாதா கோயில்ல புது நன்மை எடுக்கலையா? மாதா கோயில் போயிருக்கீங்களா? புது நன்மை எடுத்து போயிருக்கீங்க.
போறோம் ஐயா, மாதா கோயிலுக்கு போயிருக்கிறோம்.
புது நன்மை அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் நாங்கள் சிஎஸ்ஐ தான்.
C S I, very good. வேற ஏதாவது கேத்தலிக் மாதா கோயில் போறவங்க போனவங்க போனது இல்லையா யாரும்?
போயிருக்கிறோம் ஐயா, பூஜைலாம் எடுக்கல.
புது நன்மை எடுக்கல. சரி, புது நன்மை விட்டுருங்க. போயிருக்கீங்களா? போயிருக்கீங்க. பிஷப், பிஷப் தெரியுமா? போப்பாண்டவர், போப்பாண்டவர் முதல் போப்பாண்டவர் யார் தெரியுமா? இப்ப இருக்கிற போப்பாண்டவர் யாரும் தெரியாது. முதல் போப்பாண்டவர் தெரியாதா? முதல் போப்பாண்டவர் இப்ப பைபிள படிச்சா சீமோன் பேதுரு, அவர் தான் முதல் போப்பாண்டவர். போப்பாண்டவர் யார்? ஃபாதரா? ஃபாதர்னா கல்யாணம் ஆயிருக்குமா ஆகக்கூடாதா?
ஆகக்கூடாது, அப்படிதானே? ஆனா இப்ப பைபிள்ல போட்டிருக்கு, பேதுரு அவங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு ஊழியத்துக்கு போனாருன்னு போட்டிருக்கு. சரி, நம்ம அதை விட்டுருவோம். கான்செப்ட் என்னன்னா, ஆண்டவருக்கு பின் சென்றதுனால அவங்க மனைவியும் அவர் கூட இணைஞ்சு ஊழியத்துக்கு வந்தாங்க. எப்போன்னா, இன்னைக்கு ஊழியத்துக்கு பொண்டாட்டி கூட்டு போறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. சென்னை மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா பெரிய பிரச்சனை எல்லாம் எதுவும் இருக்காது இல்ல. இப்போ ஒரு பாஸ்டர்னால நல்ல மரியாதை கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க, காணிக்கை கொடுப்பாங்கன்னு வச்சுப்போம். ஆனா முதல் நூற்றாண்டில் ஏசப்பா காலத்துல கிறிஸ்தவங்கனால கொளுத்திடுவாங்க. கிறிஸ்தவங்கனாலே வெரைட்டி வித விதவிதமா எப்படி கொடுமைப்படுத்தி சாவடிக்கலாம் அப்படின்னு இருந்த காலம் தான் முதல் நூற்றாண்டு. அந்த காலத்துல பேதுருடைய மனைவி அவர் கூட ஊழியத்துக்கு போனாங்க. ஹல்லேலூயா. அவர் கூட கடைக்கு போறது ரொம்ப ஈஸி, அவர் கூட ஷாப்பிங் போறது ஈஸி, பீச்சுக்கு போறது ஈஸி, பார்க்குக்கு, தியேட்டருக்கு இதெல்லாம் போறது ரொம்ப ஈஸி. ஆனா ஊழியத்துக்கு போறதுக்கு சாதாரணமா நடக்காது. ஆனா கர்த்தருடைய கர்த்தருக்கு பின் சென்றதுனால கர்த்தர் அவங்க பொண்டாட்டியெல்லாம் சரிப்படுத்தி அவங்க கூட அந்த உபத்திரவமான ஊழியத்துக்கு வரும்படி அனுகிரகம் பண்ணினார். ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நான் ஆண்டவருக்கு பின் சென்றா நம்ம குடும்பத்துல எப்படி மக்கார் பண்றவங்களா இருந்தாலும் அவர்களை மனம் திரும்ப செய்து அவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள, அவங்க கிட்ட இருக்க எல்லா கெட்ட பழக்கங்கள் மாற்றப்பட, நம்ம கூட சபைக்கு வர, நம்ம கூட ஊழியம் பண்ண வைக்க அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. ஒரே ஒரு கண்டிஷன், கர்த்தருக்கு பின்னாடி போகணும். கர்த்தருக்கு பின் செல்லுகிறவர்களா இருப்போம்னா ஆண்டவர் நம்ம குடும்பத்தை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார். பேதுருடைய மாமிக்கு ஜுரம் வந்த போது ஏசப்பா வீட்டுல போய் அந்த அம்மாவோட மாமியாரோட ஜுரத்தை நீக்கினார். அப்ப ஆண்டவர் நம்ம பின் சென்றா நம்ம குடும்பத்தில் இருக்கிற பலவீனங்களை அவர் மாத்துவார். ஆண்டவர் நான் சொப்பா நீ என் பின்னாடி வந்துட்ட ரைட்டு, உன் குடும்பம் எக்கேடு கெட்டா போட்டா எனக்கு பிரச்சனை எல்லாம் விடுறவர் இல்ல, அவர் நம் குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கிறவர். ஹல்லேலூயா. இந்த ஹைலேண்டு ஹைலேண்டு கிரவுண்ட் இருக்குல்ல, தீவுத்திடல், தீவுத்திடல் பக்கத்துல இந்த ராணுவ வீரர்களுக்கு பசங்களுக்குன்னு ஸ்கூல் இருக்கும். நீங்க அந்த ஸ்கூ-, அந்த ஸ்கூல் போற பசங்களை பாத்தீங்கன்னா அந்த அவங்களோட வண்டி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அந்த வண்டியில ரெண்டு ஆர்மி ஆபீசர் கையில துப்பாக்கி வச்சுட்டு போவாங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்க தான். ஆனா அந்த பசங்களுக்கு பாதுகாப்பு என்னன்னா, துப்பாக்கி வச்ச ஆர்மி, போலீஸ் கூட இல்ல, ஆர்மி அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுடைய வண்டியில போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவாங்க. ஏன்? இந்த, இந்த பசங்களுடைய அப்பா அம்மா, அப்பாவோ அம்மாவோ சொந்தக்காரங்களோ எங்க இருப்பாங்க? ஊர் எல்லையில, நாட்டினுடைய எல்லையில சண்டை போட்டு நாட்டுக்காக போர்ல நிக்கிறவங்க. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணுது? எப்ப உங்க அப்பா என்ன பண்றாரு? எல்லையில நிக்கிறாரு. உங்க அம்மா என்ன பண்றாங்க? எல்லையில நிக்கிறாங்க. உன்னை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கத்தோட பொறுப்பு. அப்ப உலக அரசாங்கமே எப்படி பண்ணோம்னா, கர்த்தரை கூட எப்ப நீ என் புள்ள நீ வந்துட்ட, உன் குடும்பத்தை நான் பார்த்துப்பேன், உன் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை நான் தீர்ப்பேன், உன் குடும்பத்துல பலவீனங்கள் நான் மாத்துவேன், நீ எனக்கு பின் வந்துட்டா போதும், உன் குடும்பத்தை நான் பொறுப்பெடுத்துப்பேன். ஆண்டவர் பேதுருடைய குடும்பத்தை ஆசீர்வதிச்சார். அவங்க தம்பியை ரட்சிப்புல நடத்தினார். அப்போ அதுல ஒண்ணு மூணு வாசி பாத்தீங்கன்னா, இவங்க தம்பி அந்திரேயாவும் என்ன பண்றாரு? ஆண்டவர் அபிஷேகத்துக்குள்ள நடத்த போறார். அப்ப ஆண்டவருக்கு பின் செல்லுகிறவர்களா இருப்போம்னா ஆண்டவர் நம் குடும்பம் முழுவதையும் தொட அவர் வல்லமையுடைய குடும்பம் முழுவதையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில உலக வாழ்க்கையில அவர் பாதுகாக்க அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா.
ரெண்டாவது, இந்த பேதுருடைய வாழ்க்கையில பாவம் மன்னிக்கப்பட்டது. மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் எழுபத்தி அஞ்சாவது வசனத்துல வாசிக்கிற மத்தேயு இருபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு. அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்துக் கொண்டு வெளியே போய் மனங்கசந்து அழுதான். யோவான் இருபத்தி ஒண்ணு பதினஞ்சு. சீமோனே, இவர்களில் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் நீர் அறிவீர் என்றான். அவர் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். பேதுரு ஏசப்பா பார்த்து, ஏசப்பா கைது பண்ண உடனே இயேசு யாருன்னே தெரியாதுன்னு சின்ன பொண்ணுகிட்ட போய் மறுதளிக்கிறார், யாருன்னே தெரியாதுன்றார். இவரும் ஏசப்பா காட்டி கொடுத்தாருல, ஏசப்பா எங்க இருப்பாரு, அவரை போய் எங்க கைது பண்ணலாம்னு காட்டி கொடுத்த யூதாஸ் பண்ணதும் ரெண்டுமே ரெண்டுமே ஒரே மாதிரி பாவம் தான். இவர் ஸ்பெஷல், அவர் ஸ்பெஷல் இல்ல. ஆனா யூதாஸ் போய் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். ஆனா பேதுரு ஆண்டவர்கிட்ட அழுது மனம் திரும்பிட்டார். அப்ப ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு பின்னாடி நமக்கு செல்லுவோம்னா நம்ம வாழ்க்கையில பாவமே வராது. இந்த பேதுரு ஏசப்பா கூட தான் இருந்தார், நல்லா சாப்பிட்டாரு, இவர் மூலமா அற்புதங்கள் நடக்குது, இவர் ஜெபம் பண்ணா பேய் ஓடுது, நிறைய வியாதி எல்லாம் குணமாகுது. ஆனா அப்பேற்பட்டவர் ஏசப்பா கைது பண்ண உடனே இயேசு யாருன்னே தெரியாது விலகி ஓடுறார். அப்ப நீங்களும் நானும் ஆண்டவர் பின்னாடி போனாலும் நம்ம வாழ்க்கையில பாவமே வராதா? பாவம் வரும், பிரச்சனை வரும், கோவம் வரும், சண்டை வரும், தேவையில்லாத போராட்டம் வரும். ஆனா அதை பார்த்து ஐயோ நான் ஆண்டவர் ஆண்டவர் தேடியும் என் வாழ்க்கையில இந்த பாவத்தை என்னால விட முடியல அப்படின்னு சோர்ந்து போய் உட்கார்ந்துக்கு ஆண்டவர் நம்மளை கூப்பிடல. நம்ம பிரச்சனையின் மத்தியில ஆண்டவர் தேடும் போது நம்ம கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஆமென். ரெண்டு பாட்டில் ஒரு பாட்டிலாவும், ஒரு பாட்டில் அரை பாட்டிலாவும், அரை பாட்டில் கால் பாட்டிலாவும், கால் பாட்டில் காணாம போயிடும். ஆமென். ரெண்டு சீரியல் ஒரு சீரியலாவும், ஒரு சீரியல் அரை சீரியலாவும், அரை சீரியல் காணாம போயிடும். கர்த்தர் அப்போ ஐயோ ஆண்டவர் நான் தேடுறேன், என்னால இந்த டிவி என்னால விட முடியல, இந்த கெட்ட வார்த்தை என்னால விட முடியல, இந்த குறிப்பிட்ட கெட்ட பழக்கத்தை என்னால விட முடியலன்னு சோர்ந்து போகிறதுக்கு இல்ல. ஆண்டவர் பின்னாடி போகும்போது நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் பாவங்கள் வரும். ஆனா அதன் மத்தியில ஆண்டவர் தேடுவோம்னா ஆண்டவர் நம்மை சுகமாக்க அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. மதுரையில இருந்து ஒரு மனுஷர் என்ன பண்ணாரு, பாம்பேக்கு ஒரு மீட்டிங்காக போயிருந்தார். உண்மையா நடந்த சம்பவம். பாம்பேக்கு மீட்டிங்காக போனாரு. போயிட்டு அடுத்த நாள் தான் மீட்டிங்லாம் முடிஞ்சது. அடுத்த நாள் தான் அவருக்கு பிளைட்டு மறு வேலைக்கு போறதுக்கு. தலைவர் ஒரு ராத்திரி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டும் கூடலாம் சேர்ந்து நல்லா சரக்கு அடிச்சுட்டு நல்லா கிளப்பு பப்பெல்லாம் போயிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டார். அடுத்த நாள் வந்ததுல இருந்து அவங்க குழந்தைக்கு ஒரே ஜுரம். எங்கெங்க ஹாஸ்பிட்டலோ கூட்டு போயிட்டே இருக்கிறாரு, எங்க போனாலும் டெஸ்ட் எடுக்கிறாங்க, ஒன்னும் இல்லை. ஆனா ஜுரம் போக மாட்டேங்குது. குழந்தை துடிக்குது, குழந்தை குளிர்ல நடுக்குதுல நடுக்குது. அப்போ ஆண்டவர்கிட்ட போயிட்டு அவர் முழங்கால் பண்ணிட்டு, ஆண்டவரே நான் உங்க உங்க புள்ள, ஆனா ஃப்ரெண்டும் கூட சேர்ந்து சில தவறு பண்ணிட்டேன், தயவா என்னை மன்னின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த போது, ஊழியர்கிட்ட போய் ஜெபம் பண்ணின போது கர்த்தர் அவர் பாவத்தை மன்னித்து குழந்தையை சுகமாக்கினார். இன்னை வரைக்கும் அந்த குழந்தை மதுரையில சூப்பரா ஊழியம் பண்ணிட்டு இருக்குது. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நம்ம பாவங்களை மன்னிக்கிறவர். அவர் பின்னாடி போனா போதும் நம்ம வாழ்க்கையில பாவங்கள் வரும். இருந்தாலும் அவர் நம்மை அவரோடு கூட இருக்கும் போது சோர்ந்து போகாமல் இருக்கும்போது அவர் நம்மை கழுவி சுத்திகரிக்க அவர் வல்லமையுடையவர். மூணாவதா ஆண்டவர் இந்த பேதுருக்கு வரங்களை கூட ஆண்டவர் பின்னாடி போனதுனால வரங்களை கொடுத்தார். அப்போஸ்தலர் அஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் அஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
பிணியாளிகளை
மைக் ஆன் பண்ணி படிக்கிறீங்களா? ஆ,
பிணியாளிகளை
ரெண்டு ரெண்டு வார்த்தையா படிங்க. ஆ, படுக்கையின் மேலும் ஆ கட்டிலின் மேலும் கிடத்தி ஆ பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் ஆ சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள்.
படுக்கையின் மேல் கட்டில் மேலும் கிடத்தி கிடத்துகிற போது பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலிலும் நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே.
பேதுருடைய நிழல் பட்டு, யாரு ஏசப்பா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போனார்ல, மறுபடியும் மனம் திரும்பி ஊழியம் பண்ண ஆரம்பிச்சார்ல, இந்த பேதுரு நடந்து போகும்போது அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் இவர் வந்து எங்க மேல கை வச்சு ஜெபம் பண்ணோம், முட்டி போட்டு ஜெபம் பண்ணோம், அதெல்லாம் கேட்கவே இல்லை. அவர் நடந்து போட்டங்க, அவர் மேல இருக்கிற நிழல் வியாதியஸ்து மேல பட்டா போதும், என் சொந்தக்காரர் மேல பட்டா போதும், அற்புதங்கள் நடக்குதுன்னு சொல்லி அவருடைய நிழலுக்காக காத்திருந்தார்கள் ஜனங்கள். ஆண்டவர் அவருடைய பேதுருடைய நிழல் பட்டு அநேக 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 வியாதிகள் பிசாசுகள் ஓடினது என்று நாம் பார்க்கிறோம். யாரு? இந்த பேதுரு. ஏசப்பா பின் சென்ற பேதுருவை ஆண்டவர் வரங்களினால் நிரப்பினார். இன்னைக்கு நீங்களும் நானும் நம்மளுக்கு பிரச்சனை வரும்போது ஏதோ டிவி பிரசங்கியாருக்கு போன் பண்றதுக்கு இல்ல, நாம ஜெபம் பண்ணாலே கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. ஏதோ பெரிய ஊழியக்காரர், ஏதோ பெரிய தீர்க்கதரிசி ஓட வேண்டிய அவசியம் இல்ல. நம்முடைய எளிய ஜெபத்துக்கு அவர் பதில் தர அவர் வல்லமையுடைய தெய்வமா இருக்கிறார். காரணம், அவருக்கு பின் சென்றா போதும். பேதுரு அவருக்கு பின் சென்றார். பைபிள் சொல்லுது, பைபிள்ல ஏசப்பாவோட நிழல் பட்டு அற்புதங்கள் நடந்தது பைபிள் எங்கேயுமே இல்லை. யோவான் பதினாலாவது அதிகாரத்தை வாசி பாத்தீங்கன்னா, என்ன என்ன விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற அற்புதங்களை செய்வான், என்னை விட பெரிய காரியங்களை செய்வான்னு சொன்னார். ஏசப்போட நிழல் பட்டு அற்புதம் நடக்கல, ஆனா பேதுருவோட நிழல் பட்டு அற்புதங்கள் நடந்தது. கர்த்தர் அப்படிப்பட்டதான வரங்கள் எல்லாம் நிரப்பியிருந்தார். ஒரே ஒரு காரியம், பேதுரு ஆண்டவர் முன்னாடி வச்சு அவருக்கு பின் நடக்கிற ஒரு வாழ்க்கை அவருக்கு இருந்ததுனால. இப்ப இதெல்லாம் ரைட். அப்ப பின் ஏசப்பா பின்னாடி நடக்கிறவருடைய குணம் என்ன? ஒரே ஒரு காரியத்தை பார்த்து நம்ம முடிவு. ஒண்ணு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணு நாங்க வாசிக்கிறோம். ஒண்ணு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபதாம் வசனமும் இருபத்தி ஓராம் வசனம். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோட சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்கு பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார். ஏசப்பாவை பத்தி சொல்ல, ஏசப்பா நம்மளுக்காக மாதிரியை வச்சுட்டு போயிருக்கிறார். நம்மளுக்கு நம்மளுக்காக ஒரு வழி போட்டு கொடுத்திருக்கிறார். என்ன? எந்த தப்புமே பண்ணாம அவர் அடிபட்டு அணு அணுவா சித்திரவதைப்பட்டு செத்து போனார். நிறைய நேரம் நம்ம என்ன நினைச்சிருவோம்னா, யாருன்னா காரணமே இல்லாம நம்மளை திட்டுறாங்க, நம்மளை எதிர்க்கிறாங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்? ஏதோ நான் தப்பு பண்ணி என்னை திட்டிட்டா நான் வாங்கிக்குவேன், பரவாயில்ல. ஆனா நான் தப்பே பண்ண என்ன திட்டுறாங்களே, நான் எப்படி ஏத்துக்கிறது? ஆண்டவர் சொல்றாரு, தப்பு பண்ணி திட்டு வாங்கிட்டா அது மத்தவன் பண்ணிடுவான்ப்பா, அது ஈஸி, யார் வேணா பண்ணுவான். ஆனா நீ என் புள்ள தப்பே பண்ணாம திட்டு வாங்கணும். அல்லையே வர மாட்டேங்குது.
தப்பே பண்ணாம இல்ல, ஆபீஸ்லாம் அப்படிதான் நடக்கும். ஆபீஸ்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு மகான் இருக்கிறாங்க, பண்ற தப்பெல்லாம் அவங்க மேல இருக்கும். ஆனா முதல்ல என்ன பண்ணிடுவாங்க, திட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஆராய்ஞ்சு பார்த்தா குருமா எங்க நடந்திருக்கோ தலைக்கு தான் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி கேஸ் எல்லாம் இருக்கும். அப்ப எனக்கு கோவம்லாம் வரும். ஆனா பை இந்த வசனம் சொல்லுது, நீ தப்பு பண்ணாம திட்டுவாங்க. ஏசப்பா அப்படிதானே, ஏசப்பா சிலுவையிலேயே அறைஞ்சாங்க. அவர் என்ன பிராண்டி வித்தாரா? ஏதோ யார் பேரு திருடினாரா? யாரையோ கொலை பண்ணாரா? எவ்வளவு மகத்துவமான வாழ்க்கை வாழ்ந்தாரு. ஆனா அவரை என்ன பண்ண அணு அணுவா சித்திர பைபிள் இந்த வ- வசனத்தை வாசி பாத்தீங்கன்னா அவர் ஒருத்தரையும் பயமுறுத்தலன்னு போட்டிருக்கு. டேய், இப்ப நீ என்ன அடிக்கிற, எனக்கு ஒரு ராஜ்யம் வரண்டா, நீ அப்ப என்ன அவரை குழு குழு ஆயிடுற பாடுறா அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவர் அவர் எவ்வளவு அடி அடிச்சாலும் எவ்வளவு உபத்திரவப்பட்டாலும் அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போ ஆண்டவரை பின்பற்றவங்க, அவர் நமக்கு முன்னாடி போறாரு, அவருக்கு பின்னாடி நம்ம போறோம்னா நம்ம தப்பே பண்ணாம, நீங்க ஒரு பூ கட்டுறீங்க, தப்பே பண்ணல திட்டுறாங்க, ஓனர் திட்டுறாங்க, இல்ல ஒரு காய்கறி ஏதோ வியாபாரம் ஏதோ ஒரு வியாபாரத்துல நீங்க தப்பே பண்ணல ஏதோ திட்டுறாங்க, அதை அமைதியா கேட்டுட்டு போறதா கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். அதைத்தான் அவர் நம்மள்கிட்ட செய்ய சொல்றார். ஏசப்பா தான் செஞ்சார். அப்படி செஞ்சா நம்முடைய நீதி அவர் விலகி பண்றார். ஏசப்பா சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, அப்படியே விட்டாரா கர்த்தரு? அவர் மூன்றாம் நாளில் உயிரோட எழுப்பினார். ஹல்லேலூயா. அவர் தெய்வம் என்பதை யார் யாரெல்லாம் சிலுவையில் அறைஞ்சாங்களோ அதுல மூணாயிரம் பேர் அவரெல்லாம் தெய்வப்பா. யாரெல்லாம் அவர் எட்டி உதைச்சானோ, யாரெல்லாம் அவர் கணத்துல அறைஞ்சானோ, யாரெல்லாம் காரி துப்புனாலோ அவர்கள மூணாயிரம் பேர் அவர் கடவுள்னு ஒத்துக்கிட்டான் ஐம்பதே நாள்ல. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் அமைதியா போயிட்டா நம்மளுடைய நீதியை விளங்க பண்ண அவர் வல்லமையுடையவர். மாதாம்மாவை பா மாதாம்மாவை கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ண ஆள் என்ன பண்றாரு? ஐயோ, என்ன பிர- கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சு, கர்ப்பமாயிடுச்சு, இது மட்டமான கேஸு, வெளியே விட்டுருவோம். அஹ் நம்மளா இருந்தா என்ன பண்றோம், சொல்வதெல்லாம் ஒண்ணுமே தூக்கிட்டு போயிட்டு இருப்போம். இருக்கிற ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு டிவியில போட்டு எனக்கு நிச்சயம் பண்ணாங்க, நிச்சயம் பண்ணி கல்யாணம் ஆகிறதுக்குள்ள அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்குதுங்கன்னு சொல்லி எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்திருப்போம். ஆனா அவர் நல்லவர், அவர் என்ன பண்றாரு, ரகசியமா இந்த பொண்ணு எனக்கு வேணாப்பா அப்படின்ட்டு போறாரு. மாதாம்மா நினைச்சிருந்தா போயிட்டு, ஏய் நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, கடவுளே என் வயித்துல வந்து பிறக்க போறாரு அப்படின்னு போய் ஒவ்வொருத்தர்கிட்ட விளக்கம் சொல்லியிருக்க முடியும். ஆனா அவர் சொல்லவே இல்லை. அவங்க பண்ணி எதுனா நினைச்சிருப்போம் அப்படின்னு அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போனாங்க. ஆனா கர்த்தர் சொப்பனத்துல ப- அந்த அவருக்கு யோசேப்புக்கு போய் அவர் பேசினார்னு பைபிள பாக்குறோம். அப்ப நீங்களும் நானும் அமைதியா போயிட்டா நமக்காக அவர் செயல்பட அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. நம்முடைய நீதியை விளங்க பண்ண அவர் வல்லமையுடையவர். நம்முடைய தலையை உயர்த்த அவர் வல்லமையுடைய. கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். கண்ணை மூடி. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, நீங்க தப்பு செய்து தண்டிக்கப்பட்டா அதை ஏத்துக்கிறீங்கன்னா அது பெரிய விஷயமே இல்லை. தவறு பண்ணாத போது நம்மளுக்கு விரோதமா ஒருத்தர் பேசும்போது, ஒரு காரியங்களை செய்யும் போது அது ஏற்றுக்கொள்ளத்தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி. எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே அப்பா, நீங்க எப்போதுமே எங்களுக்கு முன்னாடி தான் இருக்கிறீங்க சுவாமி. பிரச்சனை ஆண்டவர், நாங்கள் உமக்கு பின் நடக்க, ஆண்டவர் நாங்கள் உமக்கு பின்னாடி நடந்து நீர் எங்களை முன் செல்லுகிறவரா வாழ்க்கையில வைக்க அப்பா நீர் உதவி செய்ய. பேதுரு ஆண்டவருக்கு பின் செல்லுகிற வாழ்க்கை இருந்தது. பேதுருடைய குடும்பத்தை கர்த்தர் தொட்டார். அவங்க பிரச்சனைகள் எல்லாம் மாற்றினார். அவங்க பல உடல் ரீதியான பலவீனத்தை மாற்றினார். அவங்க பாவ வாழ்க்கையெல்லாம் மாற்றி மனம் திரும்பும்படி செய்தார். அப்ப ஆண்டவருக்கு பின் செல்லுகிறவரா இருப்போம்னா ஆண்டவர் நம் குடும்பத்தை முழுவதும் பொறுப்பெடுத்து அவருடைய மனம் திரும்ப செய்ய அவர் வல்லமையுடையவர். பேதுருடைய பாவத்தை மன்னித்தார். எங்க வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவர், நாங்க பின் உங்க பின்னாடி வரோம் ஆண்டவரே. சில பிரச்சனைகள், கோபங்கள் ஆண்டவர், சில கெட்ட வார்த்தைகள், தவறான பழக்கம் எங்க வாழ்க்கையில் இருக்கும் போதும் அவைகள் எல்லாம் மாற்ற விடுதலை தர நீர் வல்லமையுடையவர் ராஜா. ஆலையில எங்களை வரங்கள் எல்லாம் நிரப்ப பேதுரு பின் சென்ற பேதுரு வரங்கள் எல்லாம் நிரப்பினீரே ஆண்டவர். நாங்க ஜெபம் பண்ணி அற்புதங்கள் நடக்கணும் ராஜா. வியாதிஸ்தர் இருக்கும் போது நாங்க ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறது இல்ல, ஏதோ ஒரு டிவி சேனலுக்கு போன் பண்றது இல்ல. ஆனா நாங்க கரங்களை வச்சு ஜெபம் பண்ண எங்கள் மூலமா அற்புதங்களை செய்ய நீர் வல்லமையுடையவர் ஆண்டவரே. ஆனா உம்முடைய சுபாவம் ஆண்டவர், நீர் எங்களுக்கு முன்னாடி போயிருக்கிறீங்கன்னா ஆண்டவர் அநீதியை நீர் ஏற்றுக்கொண்டீர் ராஜா. நீர் தவறே பண்ணாம உங்க விரோதமா பேசின போது, காரியங்களை செய்த போது ஆண்டவர் நீர் ஏற்றுக்கொண்டீர். இந்த சுபாவம் எங்களுக்கு நிரப்ப நீர் ஆசீர்வாதம் நிரப்புவீராக. இந்த காரியங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். ஆண்டவர் வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி ஆசீர்வதிக்க ராஜா. தேவைகளை சந்திய, போராட்டங்களை மாற்றும், உபத்திரவங்களை மாற்றும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உலக வாழ்க்கை உயர்ந்திருக்க கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா அந்தகார அசுத்த வல்லமைகள் இயேசுவின் நாமத்தால மறைவதாக.